வரப்போகின்ற தேர்தல் நாம் யாரும் ஏமாந்து விடாமல் புத்தி சாதுரியமாக எமது வாக்குகளை பயன்படுத்துகின்ற ஒரு காலம். இந்த காலத்திலே நாங்கள் மிக நிதானமாக சிந்திக்க வேண்டிய காலம் என்று 4 வேட்பாளர்கள் மத்தியிலே போட்டி நிகழ்கிறது. அந்த 4 வேட்பாளர்களிலே மூவரை நாங்கள் நிராகரித்து விட்டு ஒருவரை மாத்திரம் ஏன் ஆதரிக்கிறோம் என்று நீங்கள் சிந்திக்க வேண்டும். இந்த நாட்டிலே எதிர்காலத்திலே இனவாதம் இருக்கக்கூடாது என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். இன்னொரு முறை மையத்துக்களை எரிக்கின்ற அல்லது அவ்வாறான ஒரு கேடுகட்ட ஜனாதிபதி இந்த நாட்டிலே வந்துவிடக் கூடாது என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். அவ்வாறு அன்று மையத்துக்களை எரிக்கின்ற பொழுது கைகட்டி பார்த்துக் கொண்டிருந்தவர்கள், அமைச்சரவையிலே இருந்தவர்கள், அதற்கு பக்கபலமாக இருந்தவர்கள், 144 உறுப்பினர்களோடு பாராளுமன்றத்தை வென்ற கோட்டாபே ஜனாதிபதி அவர்களுக்கு 20வது திருத்தத்தை வெல்ல செய்வதற்காக 6 உறுப்பினர்கள் எமது சமுதாயத்தைச் சேர்ந்த உறுப்பினர்கள் போய் கை உயர்த்தி அவருடைய கையை பலப்படுத்தி, இன்னும் நீங்கள் எரித்தாலும் பரவாயில்லை, அடித்தாலும் பரவாயில்லை, சிறையிலே எங்களுடைய சமூகத்தை அடைத்தாலும் பரவாயில்லை, நாங்கள் உங்களோடு தான் என்று கைகோர்த்த கூட்டம் என்று இன்று எங்கே இருக்கிறார்கள் என்று நீங்கள் பாருங்கள்.